ஹாய் நண்பர்களே, குட் மார்னிங். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா, நைட்டே நம்ம மதுரைக்கு வந்துட்டோம். குன்ற திரு திருக்குன்றமா குன்றத்தூர்னே வருதுங்க. அது என்ன திருப்பரங்குன்றம், ஓகேங்களா. அங்கேருந்து ஒரு வழியாக கஸ்டமரை பிக்கப் பண்ண வந்துட்டேன். ரோட்டில் தான் தூங்கினேன் நைட்டு காரில், ஓகேங்களா. செம்ம டஸ்ட்டு கார் ஃபுல்லாக. இங்கே வெளியில் மட்டும் துவச்சி விட்டேன். குளிச்சுட்டு என்னன்னா அங்கே குளிக்கலை. பாத்ரூம் வந்து அங்கே ஒரு மாதிரி இருந்துச்சு பெட்ரோல் பங்க்கில், அதனால் பாத்ரூம் யூஸ் பண்ணல, ஓகேங்களா. ரெண்டு பாத்ரூம் இருந்து ரெண்டு பாத்ரூமே ஒரு மாதிரி இருந்துச்சு, ஓகேங்களா. அதனால் நான் அதை யூஸ் பண்ணல, பேரும் சொல்ல விரும்பலை, ஓகேங்களா. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, ஓகேங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், நேராக கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டு அவர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு மொட்டை அடிச்சிட்டாரு. இதில் திருப்பரங்குன்றத்துலேருந்து பிக்கப் பண்ணிட்டேன். நேராக அவரை பிக்கப் பண்ண வந்து டேங்க் ஃபுல் பண்ணிட்டு டீசல் இந்த பெட்ரோல் காலி நைட்டே, ஓகேங்களா. நைட்டே ரெண்டு கூட ஒரு குடம் இருந்துச்சு, அப்புறம் ஈவி இருந்துச்சு. அப்புறம் ஃபுல் பண்ணிட்டு நேராக வந்து கஸ்டமர் கோயில் அந்த மீனாட்சி கோயிலாண்ட இறக்கி விட்டு நான் வந்து இப்போ மீனாட்சி அண்டர் கிரவுண்டு பார்க்கிங்கில் இருக்கிறேன், ஓகேங்களா. முப்பது ரூபா வந்து மூணு மணி நேரத்துக்கு, முப்பது ரூபா நாற்பது ரூபா மூணு மணி நேரத்துக்கு, ஓகேங்களா. அது பில்லு கூட இப்போ தான் இருக்குது இருக்குது, ஓகேங்களா. ஒரு நிமிஷம் பார்த்துட்றேன். இது வந்து மீனாட்சி அம்மன் கோவில் அண்டர் கிரவுண்டு பார்க்கிங் டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு போட்டிருக்கு, தேர்ட்டி ரூ டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு போட்டிருக்கு த்ரீ ஹவர்ஸுக்கு. First forty rupees three hours, அப்புறம் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நூ இருபது ரூபா போல இருக்குது, ஓகேங்களா. அதுக்கப்புறம் நூற்றி இருபது ரூபா போட்டிருக்காங்க, ஓகேங்களா. அந்த பில்லு கூட காட்டுறேன் பாருங்கள். மீனாட்சி கார் பார்க்கிங்கில் தான் இருக்கேன், ஓகேங்களா. இங்கே ஆப்போசிட்டில் பாத்ரூம் போயிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து திரும்பி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் குளிச்சிட்டேன். ஒரு இதில் தான் குளித்தேன், ஓகேங்களா. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கிற பாத்ரூமில் தான் குளித்தேன். ஏன்னா அவரே தெரியாமல் தான் விட்டார், தம்பி சீக்கிரமாக குளிச்சுட்டு வந்துடுங்கப்பா அப்படின்னு, ஓகேங்களா. முப்பது ரூபா சார்ஜ் பண்ணார் குளிக்கிறதுக்கு. ஆனால் பாத்ரூமு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பேகு மாட்டுறதுக்கு ஒரு துணி மாட்டுறதுக்கு கூட இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு குளிச்சாச்சு ஒரு வழியாக. நம்மளை குளிக்க விட்டார், அதுவே பெரிய விஷயம், ஓகேங்களா. ஏன்னா குளிக்காமல் இருக்க முடியாதுங்க. நான் ரெண்டு செட்டு ட்ரெஸ்ஸு மூணு செட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன், நாலு செட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன், ரெண்டு ஜெட்டி பனியன் எடுத்துகிட்டு வந்தேன். அதனால் ஜெட்டி பனியன் துவைக்கலனால அதே போடுற நிலைமை ஆகிடுச்சி. ஏன்னா எப்பயுமே துவைச்சிருவேன். இன்றைக்கி நேற்று சோப்பு வாங்க மறந்துட்டேன். சோப்பு வாங்கியிருந்தா உடுப்பிலே துவைச்சி போட்டுருக்கணும், தப்பு பண்ணிட்டேன். அதுதான் தப்பு பண்ணிட்டேன், ஓகேங்களா. இப்போ வந்து அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங் வந்து முதல்ல போய் கஸ்டமர் காசு இரநூறுவா கொடுத்தாரு. காஃபி சாப்பிட்லான்னா இன்னும் சாப்பிடல, சாப்பிடவும் இல்லை. மணி என்ன ஆச்சு தெரியுமா? மணி ஒம்பது நாற்பத்தெட்டு ஆச்சு. கோயிலுக்கு போகலான்னா குளிக்கலை, காலையிலே திருப்பரங்குன்றமும் போகல, அங்கேயும் குளிச்சுருந்தா போயிருக்கலாம். இங்கே மீனாட்சி அம்மன் கோயிலும் போகல, சாமி பார்க்கலான்னா உள்ளே ஒரே வேர்வை ஊற்றுதுங்க. ஏன்னா காற்று வசதி இல்லை, சுற்றி பாருங்கள் காற்று வசதியே இல்லை, ஓகேங்களா.
மீனாட்சி அம்மன் கோயில் போனால் கஸ்டமர் வெளில வந்துடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து கார்டு இருந்தனால சீக்கிரமாக போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. அங்கே திருப்பரங்குன்றத்துலேயும் வந்து கார்டு இருந்தனால சீக்கிரமாக போய் பார்த்துட்டாங்க. இப்போ மீனாட்சி அம்மன் கோயில்லையும் கார்டு இருந்தனால சீக்கிரமாக பார்த்துருவாங்க. நான் ஃப்ரீ தரிசனத்துலாம் போனோம், அப்படி எல்லாம் காசு கொடுத்து பார்க்கணும். நேற்று வந்து அவ்வளோ காசு கொடுத்து பார்த்தாராம், எழுநூறுபா திருச்செந்தூரில். இங்கே பாருங்க, நான் கார் தள்ளி போட்டேன், என் பக்கத்தில் ஒருத்தன் எப்படி விட்டு போயிடறான் பாருங்க. அவன் டோரை திறந்து எப்படி இறங்கியிருப்பான்னு தெரியல. அந்த பக்கம் எவ்வளோ கேப் இருக்குது, எவ்வளோ கிராஸில் விட்டு போயிடறான் பாட்டு கிராஸாக விட்டு போயிட்டுக்கிறான். ஒரு கார் விட்றோன்னா எவ்வளோ கேப் விடணும், எவ்வளோ கேப் விட்டுருக்காங்க பாருங்க டோர் திறக்கிறதுக்கு. இல்லையா கஸ்டமருக்கு கீழே இறக்கி விட்டு அதுக்கப்புறம் கார் எடுத்துன்னு போய் பார்க்கிங் பண்ணணும். டிரைவர் மட்டும் இறங்குற மாதிரி எடுக்கிற மாதிரி. காற்று ஓட்டம் வசதியே இல்லைங்க உள்ள, மூச்சு விட முடியாது போலது. என்னன்னா கார் பார்க்கிங் வசதி இல்லைனால இது மாதிரி அண்டர் கிரவுண்ட் கட்டிடுறாங்க. ஃபஸ்ட் இது வந்து அண்டர் கிரவுண்டு, அதுக்கு மேலே ஒரு ஃப்ளோர் இருக்குது, அதுக்கு மேலே மெயின் ரோடு வந்துடும். நல்லா இடம் தான் இருக்குது, கம்மியான சார்ஜஸ் தான் வாங்குறாங்க. என்னென்னா மெயின்டைன் பண்ணணும், இதுதான் பிரச்சனை. தரை தான் போட்டிருக்காங்க அதுதான் இதுதான் தரை. ஓகேங்களா? மெயின்டைன் பண்ணணும், அதுதான் பிரச்சனையே. மெயின்டைன் பண்ணோன்னா ரொம்ப கஷ்டம். கோயில் எனக்கு வந்து கிழக்கு கோபுரத்தில் இருக்குது அந்த மெயின். யாருன்னா மீனாட்சி அம்மன் கோயில் வரீங்கன்னா கிழக்கு கோபுரத்துக்கு வந்து பக்கத்துலேயே இந்த கார் பார்க்கிங்கு. நூறு மீட்டருக்கு இரநூறு மீட்டர் தான் வாக்கிங் டிஸ்டன்ஸு. ஓகேங்களா? இப்போ போய் ஒரு டீ குடிச்சிட்டு, சாப்பாடெல்லாம் நம்மளுக்கு டைமுக்கு என்னைக்கு சாப்பிட்ருவோம், அதனால் ஒரு டீ காஃபியாவது குடிப்போம். இந்த ஊரில் இந்த திருப்பரங்குன்றத்துலேருந்து மதுரை மீனாட்சி வரலுமே சிக்னலே இல்லைங்க. செம்ம பிஸியான சிட்டிங்க. காலையில் தான் தெரியுது வேலூரே பரவாயில்லடான்ற மாதிரி பயங்கர ஸ்பீடு. ஒருத்தன் கூட யூட்டன் பண்ணுறான் நிற்க மாட்றாங்க. ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. பாதாம் பால் ரோஸ் மில்கா பாருங்க, வெயில் காலையிலேயே மண்டையை பொழகுது. ஜிகர் தண்டா இருக்குது. இவ்வளோ காலையில் காலைல ஸ்வீட் சாப்பிட நல்லா இருக்குமா? ஏற்கனவே ஒரு பக்கம் சொத்த பல்லு கவான் கவான்னு இந்த தெரியாதனமா அந்த ஃபங்க்ஷனில் அல்வா கொடுத்துட்டாங்க. அந்த அல்வா பிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆகும் பொழுது. அந்த மாதிரி அந்த அண்ணன் தான் என்னை குளிக்க விட்டார். இங்கே மீனாட்சி அம்மன் கோயில் தெரிஞ்சு பாருங்க, கோபுரம். ஓகேங்களா? ஃபுல்லாக அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங், கவர்மெண்ட்டு தான் அது, மாநகராட்சி கவர்மெண்ட். போய் நம்ம அங்கேயே சாப்பிட்ருவோம். வீடியோ எடுக்கிறது கூட பயமாகுதுங்க. வாகனம் நிறுத்தும் இடம் தெரியுதுங்களா? எவ்வளோ பார்க்கிங் இன்னும் ஃப்ரீயாக இருக்குன்னு. தொண்ணூற்றி ரெண்டு parking zero double zero three இன்னும் பார்க்கிங் ஃப்ரீயாக இருக்கும். அதுதான் அண்டர் கிரவுண்டு.
வெளில வரும்போது தான் டோக்கனுங்கன்னா மிஸ் பண்ணுறோம் போல இருக்கு. நான் வேறு கசக்கி பிழிஞ்சு நிற்கிறேன் டோக்கனை. இந்த ஜிகர் தாண்டா இருக்குது, எவ்வளோன்னு கேட்போம். நேற்று நைட்டே சாப்பிட்லான்னு போனால் கார் பார்க்கிங் நாற்பது ரூபா, இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா வேனுக்கு. இந்த போர்டில் போட்டுருங்க, நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க. எவ்வளோன்னு தெரியல. வேறு எவ்வளோண்ணா?
இதே தண்டா
பாதாம் எவ்வளோ?
ஐம்பது நார்மல், ரெகுலர் ஐம்பது, நல்லா இருக்கும்.
ரெகுலர் ஐம்பதா? ஸ்பெஷல் எண்பதா?
ஸ்பெஷல் எண்பது.
எது ஜிகர் தாண்டா தான் ஃபேமஸா?
ஏன்னா முதல்ல ஃபேமஸ்.
பா பாதாமா?
பாதாம் பால் அது எல்லாத்துக்கும் கிடைக்குங்களா?
சரி, ஜிகர் தாண்டா போட்டுருங்க.
ஐம்பதுல தரவா எண்பதுல தரவா?
ஐம்பதே போதும்ண்ணா. ஸ்பெஷல்ண்ணா என்னண்ணா?
சார் பாலாடை வரும், நல்லா இருக்கும். பாலாடையெல்லாம் வரும்.
ஆ சரி, ஸ்பெஷலே போட்டுருங்க.
கப்பில் தரவா கிளாஸில் இருந்து சாப்பிட்றீங்களா?
ஸ்பெஷலே கொடுத்துருங்க. எதில் கப்பில் கொடுப்பீங்களா எதில்?
இல்லைன்னா காரில் வச்சு சாப்பிட்டுக்கலாம் வண்டியில்.
அது வேணாம், இங்கேயே சாப்பிடுங்க. வேலூரே பரவாயில்ல போல, வெயில் அதிகமாக இருக்குது நாங்கள்.
வெயில் ஓவர் வெயிலுங்க சார்.
ஐயோ, எங்கள் ஊரே பரவாயில்ல போல தானே.
சரியான மதுரையில் மட்டும்தான் வெயில் அதிகமாக இருக்கும், வேறு எங்கேயுமே இல்லை.
ஆ சப்பல் போட்டு வரலாமா? உள்ளெல்லாம் செம்ம ஹீட் ஆகிட்டு இருக்குது. அது உள்ள
வெயில் ஓவர்.
மதுரை ஜிகர் தாண்டா நல்லா இருக்குண்ணா. என்ன என்ன போடுறீங்க?
என்னண்ணே பாதாம் மிஷினு, பாதாம் மிஷினு, ஐஸ்கிரீமு, சுகரு, பாலாடை, பால்.
பாதாமா? ஆ ம் பால் தான் அந்த ஆடு ஆடு இல்லைங்களா? சூப்பராக இருக்கு, வேறு லெவல். எண்பது ரூபா அது நார்மலாக ஆடை போட்டது. சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலு. செம்ம கூலிங் ஆகிடுச்சு.